அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கற்றுக் கொடுத்த ஒரு துஆ, அற்புதமான ஒரு துஆ என்னன்னு பாருங்க. அமரஹா அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமரஹா அன் ததுஉ பிஹாத துஆஇ, இந்த துஆக்களை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு ஓதும்படி கட்டளையிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி. என்னன்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கற்றுக் கொடுத்த முதல் துஆ, யா அல்லாஹ் விரைவாக அல்லது தாமதித்து வரக்கூடிய, விரைவாக அல்லது தாமதித்து வரக்கூடிய, நான் அறிந்த அல்லது அறியாத எல்லா விதமான நலவுகளையும் உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த விஷயம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிற ஒரு செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தனக்கு ஒரு துஆ, சில துஆக்களை கற்றுக் கொடுத்ததா சொல்லி சொல்கிறாங்க, கட்டளையிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் முதலாவது என்னன்னு சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அமில்து மின்ஹு வமா லம் அஅலம். முதலாவது என்னன்னு சொன்னால், யா அல்லாஹ் விரைவாக அல்லது தாமதித்து வரக்கூடிய, நான் அறிந்த அல்லது நான் அறியாத எல்லா விதமான நலவுகளையும் உன்னிடத்திலே நான் கேட்கிறேன் என்று இப்படி கேட்கும்படி எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அதற்கு அடுத்து வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அமில்து மின்ஹு வமா லம் அஅலம். நான் அறிந்த அல்லது நான் அறியாத விரைவாக வரக்கூடிய தாமதித்து வரக்கூடிய எல்லா விதமான கெடுதிகளை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பை கேட்கிறேன் என்று நீங்கள் ரப்பிடத்திலே கேளுங்கள் என்று சொல்லி எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அதே போன்று அடுத்து இன்னும் சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க இன்னும் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வ அஸ்அலுக்கல் ஜன்னத வமா கர்ரப இலைஹா மின் கவுலின் அவ் அமலின். நான் செய்யக்கூடிய செயல்களாக இருந்தாலும் சரி, சொல்லாக இருந்தாலும் சரி, அது சொர்க்கத்தின் பக்கம் என்னை நெருக்கி வைக்குமே, அப்படிப்பட்ட ஒன்றை ரப்பே நான் உன்னிடத்திலே அந்த சொர்க்கத்தையும் நான் உன்னிடத்திலே கேட்கிறேன் என்று நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? வஅஊது பிக மினன் நாரி வமா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமலின். எந்த அமல், எந்த செயல், எந்த சொல் அந்த நரகத்தின் பக்கம் நெருக்கி வைக்குமோ அதை விட்டும், நரகத்தை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு கேட்கிறேன் என்று நீங்கள் ரப்பிடத்திலே கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று சொல்லி எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதே போன்று வ அஸ்அலுக ஹைர மா சஅலக அப்துக வ ரசூலுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய அடியாரான உன்னுடைய இறை தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதையெல்லாம் உன்னிடத்திலே நலவாக கேட்டார்களோ அத்துணை நலவுகளையும் நான் உன்னிடத்திலே கேட்கிறேன் என்று துஆ செய்யுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அதே போல வஅஊது பிக்க மின் ஷர்ரி மஸ்தஆத பிக அன்ஹு அப்துக வ ரசூலுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய இறை தூதரான உன்னுடைய அடியாரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை விட்டெல்லாம் பாதுகாப்பு கேட்டார்களோ அத்துணை தீங்குகளை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு கேட்கிறேன் என்று துஆ செய்யுங்கள் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதே போல வ அஸ்அலுக மா கதைத லீ மின் அம்ரின் அன் தஜஅல ஆகிபத்தஹு ருஷ்தன், எந்த எனக்காக நீ முடிவு செய்து வைத்திருப்பாய் அல்லவா, எனக்காக வேண்டி நீ எதை முடிவு செய்து வைத்திருக்கிறாயோ அதை எனக்கு சிறந்ததாக ஆக்கிவிடு. எனக்கு நீ கொதைத்த என்று சொன்னால் நீ முடிவு செய்து எழுதி வைத்து விட்டாய் அல்லவா, விதியாக எழுதி விட்டாய் அல்லவா, அந்த விதியை சிறந்ததாக நீ ஆக்குவாயாக என்று நான் உன்னிடத்திலே கேட்கிறேன் என்று சொல்லி நீங்கள் தொடர்ந்து துஆ செய்து கொண்டே இருங்கள் என்று சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. முஸ்தரக்கும் ஹாக்கிமில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம்.